ஒட்டு திணையில நானும் வந்து ஏறிக்கிறேன்றதுக்கான பேச்சு தான் அது.
ஒரே வார்த்தையில சொல்லுங்க.
ஒரே வார்த்தை, புரியுதுல்ல? நீங்க சீமானை பேசினா கைத்தட்டல் கிடைக்கும்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி அங்க பேசிட்டு வருவார்.
அப்படியா?
அவர் வாய் வைக்காத இடம் ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லுங்க கட்சியில.
தமிழர்களை திராவிடர்னு சொல்றது என்ன தப்புன்னு கேக்குறாரு.
ஏன்டா ஏய் உன்னை பழக்கருப்பையான்னு சொல்றதுக்கு பத்தி கோவிந்தசாமி சொன்னா ஒத்துக்கிறியா? கோவிந்தசாமியும் பழக்கருப்பையும் ஒண்ணுதான் நான் சொல்றேன், ஒத்துக்குங்களா?
அது எப்படிங்க ஒன்னாகும்?
சொல் இலக்கணம் மொழி இலக்கணம் ஏதோ ஒரு பேரை வச்சு நான் உருட்டி ரெண்டும் ஒண்ணுதான், நீங்க ஒத்துக்கணும். உங்க பேர் கோவிந்தசாமி தான், பழ கருப்பையா கிடையாது. மனைவியை மனைவின்னு தான் சொல்லணும், நீ ஏன் வப்பாட்டின்னு சொல்றேன்னு நான் கேள்வி கேட்கறேன். உனக்கு கோவம் வருதா? வரும், வரணும். நான் இப்படிதான் வைக்கணும்னு சொல்லிங்கிறேன், நீ இல்லைங்க அப்படி சொல்லி இப்படியும் கூப்பிட்டுக்கலாங்க. மனைவியை வந்து இப்படி பேர்லயும் நீங்க கூப்பிட்டுக்கலாங்க. அந்த அரசியல் தானே நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. தமிழ் தேசியம் இங்க என்ன இருக்குது, திராவிட தேசியம் என்ன ஏன் நீங்க தானே பேசுனீங்க, நீங்க தானே மொத மொத பேசுனீங்க. பேச முடியும். உன்னுடைய கந்தர்வ கணவர் கருணாநிதி தானே மொத மொத இந்த இனத்துவேஷத்தை தூண்டினது. பேசுவீங்களா நீங்க? பழ கருப்பையா அவர்கள் பேசுவாரா? பேசுனா உங்களுக்கு கூட்டம் வந்து சேர்த்துக்காது. ஏன்னா நீ திராவிடத்தை கொண்டு வர, திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு. இல்லாத திராவிட தேசியம் இங்க ஆண்டு கொண்டு இருக்கிறது நான் சொல்லல, தோழர் திருமாவளவன் சொல்லிட்டு இருந்தாரு கடந்த காலங்கள், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி.
பீகாரியும் ஒரு கர்நாடகாக்காரனும் ஒன்னடா, தண்ணி கொடுக்குறான் கொடுக்காம போறான், சண்டை போடுறோம் போடல, ஆனா எல்லாம் தமிழ் தாய் பெத்து போட்ட பிள்ளைகள் தானே நம்ம இந்த திராவிட மொழிகள், நம்ம அதனால தானே சொல்றோம்.
சரி, நீ வந்து உன் அண்ணன் தம்பிக்குள்ளார பெத்துப்பட்ட பிள்ளைன்னு சொத்தை விட்டு கொடுத்துட்டு போறியா?
ரெண்டாவது நபர், டென்ஷன் ஆக மாட்டீங்கன்னா பேர் சொல்றேன், திரு பழ கருப்பையா அவர்கள். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில இந்த விவாதம்லாம் நடக்கும் இல்லையா, நடுவில் வந்து இவர் நெறியாளர் உட்காந்துருப்பாரு, இந்த பக்கம் 2 பேர் 3 பேர் உட்காந்து பேசுவாங்க இல்லையா, இந்த மேடை நிகழ்ச்சி. அதுல பேசும்போது விஜய் வந்ததுல என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பேசுறாரு. அதுல சீமான் குளோஸ் முதல் நன்மை, இவர் வந்ததுல சீமான் காலி அப்படின்னு உடனே சும்மா அங்க அரங்க அதிருது. யாருன்னா ஃபுல்லா தவெக தோழர்கள் அங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதுல அவருக்கு அப்படி என்ன ஒரு கொண்டாட்டம் மகிழ்ச்சி அப்படின்னு தெரியல. அது போக என்ன சொல்றாரு அப்படின்னா, சும்மா திராவிடம் தமிழ் தேசியம்னு சொல்லி அப்படின்னா என்னன்னு கூட தெரியாத ஒரு கூட்டம், சுத்தமா கொள்கை இல்லாத ஒரு கூட்டம், ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு தற்கொலைத்தனமான ஒரு கூட்டம் வந்து இங்க இருக்குது. ஒரு 8 விழுக்காடு ஓட்டு வாங்கிட்டு இருந்துச்சு. இந்த விஜய் வந்ததுல இது ஒண்ணு காலியானது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. கூட சேர்ந்து திராவிடத்துக்கு அவர் ஒரு விளக்கம். என்னடா பிரிச்சு பேசுறீங்க, திராவிடன்றது என்ன ஒண்ணு இல்லையே, தமிழ்ன்றது வந்து அவ வந்து ஒரு 7-8 மொழிகளை பெத்து போட்ட தாயிடா அப்படின்னும் போது
கேட்டேன், நான் அதெல்லாம் கேட்டேன். ஒட்டு திணையில நானும் வந்து ஏறிக்கிறேன்றதுக்கான பேச்சு தான் அது.
ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை, புரியுதுல்ல? அது பிழைப்புவாதிகளுடைய பேச்சு. ஒரு படித்தவன் தன்னுடைய இனம் மொழி அரசியல் பேசுவது வந்து முட்டாள்தனம்னு சொன்னாங்கன்னா அந்த படித்தவனுக்கான அழகு அங்கே இல்லைன்னு அர்த்தம். நான் ஐயா அவரை நேரடியாக சொல்றேன், அவருடைய அனுபவம் வந்து ரொம்ப மேல. அவருக்கு எங்க வாய்ப்பு கைத்தட்டல் எப்படி பேசினா கிடைக்குன்றது தெரிந்த ஒரு மனிதர். நீங்க சீமானை பேசினா கைத்தட்டல் கிடைக்கும்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே பேசிட்டு வருவார்.
அப்படியா?
அவர் வாய் வைக்காத இடம் ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லுங்க கட்சியில. நான் ஓப்பனாகவே கேட்குறேன்.
என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். இவர் யாரும் கேட்க முடியாது, இவர் பேசுறதெல்லாம் ஒரு தத்துவம், ஒரு பேசுவதெல்லாம் சித்தாந்தம். இங்க திராவிடம் தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் இங்க இல்லவே இல்லையா? எந்த நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க? காங்கிரஸ் பேர் இயக்கத்துல வந்தீங்க, எவ்வளவு காலம் இருந்துகிட்டு இருந்தீங்க? காங்கிரஸ்ல காமராஜருடைய மாணவன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இருக்கும்போது ஒரு யோக்கியம் இல்லை உங்ககிட்ட. உடனே கலைஞர் கருணாநிதியோடு கலைஞரோடு நான் கந்தர்வ திருமணம் செய்து கொண்டிருந்தேன்னு சொன்ன யோக்கியம் தானே நீங்க?
கந்தர்வ திருமணம்
கந்தர்வ பார்க்காதவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம் சொல்லிட்டு திமுக மேடையில போய் திமுக சேர்ந்தாரு இவரு.
ஓ, சங்கையில 2
சொல்லு, நான் சொல்றேன், யோக்கியம் என்ன? நீ என்ன அரசியல் நேர்மை இருக்கு உங்களுக்கு? இப்ப எடுத்துக்கிட்டேன்னா கமலுக்கு போய் கமலுக்கு தான் நாங்க எல்லாம் அட்வைஸ் சொல்லி அந்த ஆளு நாசமாக்கி குட்டையில் தள்ளிட்டு வந்துட்டீங்கல்ல, முடிஞ்சு போச்சு இல்ல?
3.
நீ யாருக்கிட்ட வந்து உன்னை யார் ஒழுங்கா வச்சுட்டு இருக்கிறாங்க? நீங்க எங்க ஒழுங்கா இருக்கிறீங்க சொல்லுங்க.
இப்ப விஜய்
இல்ல நீங்க வாய் வைக்காத கட்சி எந்த கட்சி இருக்குதுன்னு சொல்லுங்க. விஜய் கட்சியில ஏறி பேசினாக்கா நமக்கு ஒரு வரவேற்பு வரும்னு இப்ப அங்க போய் பேசிட்டு இருக்கிறீங்க. எடுத்த உடனே சரி சீமான் மட்டும்தான் வீழ்வானா விஜய் வந்தாருனாக்கா?
க்ளோஸ் அப்படிங்கிறாரு.
எப்படி எப்படி குளோஸ்ன்னு சொல்லு, எப்படி குளோஸ்?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
வா பேசு. என்ன நீங்க வெட்டி முடிச்சு கொண்டுட்டு வர போறீங்க உங்க விஜய் கட்சி? சரி வர்றதெல்லாம் வந்து இப்படி திமுக பாதிக்காத, அதிமுக பாதிக்காத, நாம் தமிழர் கட்சி மட்டும் குளோஸ்ன்னு எப்படி நீ சொல்ல முடியும்?
அவர் கான்செப்ட் என்னன்னா,
உனக்கு என்ன நோக்கம்னா எல்லா மேடையிலும் நம்ம கூப்பிட்டு பேச வைக்கிறானுங்க, எல்லாம் நம்ம கிட்ட கேட்கறானுங்க, இந்த கட்சிக்கார பிள்ளைங்க எல்லாமே அறிவாளியா இருக்கிறாங்க, நம்ம கிட்ட போக முடியலன்னு உனக்கு பொறாம. வாசல்ல, ஆமா வாசல்ல நிக்க வச்சே கவுண்டர் கொடுத்து அனுப்பிச்சிடறானுங்க இந்த தம்பிங்க எல்லாம்.
அங்க என்ன சொன்னாலும் கை தட்டுறாங்க.
தம்பிங்களே எப்படி இருக்கா, உள்ள இருக்கிற 2-3 பெருசுங்களாம் என்ன பண்ணுன்ற ஒரு அச்சம் உனக்கு. இவங்க நம்மளை சேர்க்கவே மாட்டேங்கிறாங்க, பொறாமையில பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எடுபடுற இடத்துல தான் நீங்க பேசி சுத்திக்கிட்டே இருக்கீங்க. காங்கிரஸ் மேடையில பேசலாம், திமுக மேடையில பேசலாம், அதிமுக மேடையில பேசலாம், திருமாவளவன் மேடையில கூட பேசலாம், என்ன தமிழக வெற்றி கழக மேடையில பேசலாம், எங்க எந்த மேடையில எப்படி பேசலாம் நம்ம கைத்தட்டு வருமோ அப்படி பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் அவரு. சுருக்கமா சொல்ல போனா தயவு செய்து எனக்கு அந்த ஒட்டு திண்ணையில இடம் கொடுத்துருங்க. ஏற்கனவே ஒரு 32 வகையரா இருக்குதுல, அங்கேயே நெருக்கி அடிச்சு உட்காந்துக்கிறாங்க ஒட்டு திண்ணையில.
லைட்டா தள்ளி உட்கார சொல்லாம ஏற்கனவே இருக்கிறவங்கள. ஆமா.
திமுக என்கிற அந்த ஒட்டு திண்ணையில ஒரு கூட்டம் அங்க ஏற்கனவே அண்டி பிழைச்சிக்கிட்டு இருக்குது. இல்ல நானும் எங்கெங்கேயும் ஓடி பார்த்தேன், உங்களுக்கு எதிராக கொஞ்சம் பேசி பார்த்தேன், கமல் கிட்ட போய் கமலுக்கு ஆதரவாக நின்று பார்த்தேன், கடைசியா அந்த மனுஷன் அங்கேயும் போயிட்டு அவரையும் குத்தம் சொல்லிட்டு வந்து, நீ எங்க போயிருக்கிற அங்க இடத்துல குத்தம் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிற. அதனாலதான் உன்னை திமுகவுக்குள்ள இருக்காம வச்சுட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்க முடியுதா? தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னு நினைச்சேன், ஐயா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எப்படியும் வந்து 10 லட்சம் பேரை, ஆமா ஒரு 10 லட்சம் பேரை திரட்டிடுவாருன்னு நான் நினைச்சேன்.
இதுவும் நடந்துச்சா?
கடைசியா பார்த்தா ஒட்டுத்தண்ணையில இடம் வேணும்னு தான் போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீ என்ன விமர்சனம் வைக்கிறீங்க? நீங்க சீமான தனிப்பட்ட முறையில திட்டுறீங்களா? திட்டிட்டு போங்க. உங்களுக்கு வெறுப்பு இருக்குதா? திட்டிட்டு போங்க. சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை பேச விட மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கிற தம்பிங்கிட்ட போனாக்கா முகத்திலே வந்து நேராக தடவி அனுப்பிச்சிடுறாங்க. புரியுது இல்லை? நம்ம பேசக்கூடிய அரசியல் அங்கே ஈடுபடலை அப்படின்ற பொறாமையில இருக்குதா? ஓகே, நீங்க திட்டிக்குங்க. ஆனா தமிழ் தேசியம் இங்க என்ன இருக்குது, திராவிட தேசியம் இருக்கு, ஏன் நீங்க தானே பேசுனீங்க, நீங்க தானே முத முத பேசுனீங்க. பேச முடியும். உன்னுடைய கந்தர்வ கணவர் கருணாநிதி தானே முத முத இந்த இனத்துவேஷத்தை தூண்டினது. பேசுவீங்களா நீங்க? பழ கருப்பையா அவர்கள் பேசுவாரா?
பேசுவாரான்னு நான் கேட்கிறேன். இந்த தமிழன் யார், தமிழன் அல்லாதவன் யாருன்னு பேசின அரசியலை முத முத கருணாநிதி அவர்கள் தான் தொடங்கினார். நீங்க பேசுவீங்களா? இனத்துவேஷத்தை முத முத தூண்டுறது கருணாநிதி, நீங்க பேசுவீங்களா? வெளிப்படையா பேசுவீங்களா? பேசுனா உங்களுக்கு கூட்டம் வந்து சேர்த்துக்காது. அப்ப நீங்க யாரை பேசணும்? இலட்சியமா இருக்கிறான் நாம் தமிழ் பேசினா இந்த பக்கம் கை தட்டுறதுக்கு ஆள் இருக்குன்னு நீங்க பேசுறீங்க. நீங்க முதன் முதலாக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எதிராக அவர் வளர ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெரிய இது வருது, எழுச்சி அந்த பக்கம் போயிட்டு இருக்கு, இளைஞர்கள் ஒரு பகுதி அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கலைஞருக்கு தாங்க முடியல.
ம்.
உடனே தமிழர் படைன்னு இவர் தான் ஆரம்பிக்கிறார். மலையாளி என்ற துவேஷ வாசத்தை தூக்கி மலையாளிகளுக்கு எதிரான தமிழர்கள் அப்படின்னு ஒரு பெரிய இது இருக்கு. மலையாளிகள் எல்லாம் ஆள முடியுமான்னு கேட்டது இந்த கூட்டம், தமிழர் படைன்னு. அப்புறம் வந்து பேச ஆரம்பிச்சார், மலையாளி நீ, மலையாளி நீ, மலையாளின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அப்படி பேச ஆரம்பிச்சோன்னா எம்ஜிஆர் பார்த்தார். எம்ஜிஆருக்கு பூர்வீகம் வந்து தமிழ்நாடு. இங்க இருந்துட்டு அவங்க வந்துட்டு மலையாளத்துக்கு அந்த இதுக்கு போறாரு. அவங்க அப்பா வேலை மத்திய அரசு இதுக்கு தான் போறாங்க. அங்க இருந்துட்டு கண்டிக்கு போறாரு.
ஆமா.
கண்டியில இருந்துட்டு திரும்பி இங்க வராரு. அரசியலுக்குள்ள வந்து சினிமா துறை நாடகத்துறைன்னு வராரு, அரசியலுக்குள்ள வராரு. கரெக்டுங்களா? அவர் கடைசியா என்ன பண்ணாரு, இவன் அப்படியே சொல்லிட்டே இருக்கிறான் சரிப்பட்டு வராதுன்னு. அன்னைக்கு இருந்த புலவர் புலமை பித்தன் இறந்துட்டாரு. அவர்கிட்ட நான் உட்காந்து மணிக்கணக்கா பேசியிருக்கிறேன்.
ம்.
அப்ப இதெல்லாம் சொல்லுவாரு. நாங்கெல்லாம் சேர்ந்துதான் போயிட்டு ஒரு பூர்வீகம் எங்கன்னு தேட ஆரம்பிச்சு பார்த்தா ஓங்கோல்ல போய் முடியுதுன்னு சட்டமன்றத்துல பேசுறாங்க வந்து, ஐயா நீங்க இப்படி பேச உன்னோட பூர்வீகம் வந்து ஓங்கோல்னு திரும்பி அடிச்சாங்க. நீங்க வந்து தெலுங்கு மொழி உனக்கு தாய்மொழி, நீங்க ஓங்கோல்னு அதோட விட்டுட்டாரு. நீ மலையாளி நானும் ஒன்னும் சொல்லலை, என்னை தெலுங்குன்னு சொல்லிடாத,
காம்ப்ரமைஸா போயிடலாம்.
போயிடலாம் அப்படின்னு ஒரு அரசியலுக்குள்ள வந்தல. நான் என்ன கேட்க வரேன், இங்க என்ன இருக்குதுன்னு இந்த பேசுறாருல்ல ஐயா பழக்கருப்பையன், இந்த தமிழ் இந்த பிரிவினை இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு இவர் பேசுறாருல, கருணாநிதி தொடங்கி வச்சாரு இது அப்படின்னு நீங்க பேசுங்களேன் ஒரு முறை.
ம்.
அவர் தானே இதெல்லாம் தொடங்கி வச்சாரு. தமிழர் படைன்னு தொடங்கி இங்க பெரிய தகராறு பண்ண பிற்பாடு தான் கர்நாடகால அவனே வந்துட்டு அந்த வெறியோடு எடுத்து தொடங்க ஆரம்பிச்சான். அந்த வரலாறுலாம் இருக்குதுங்க.
தமிழர்களை திராவிடர்னு சொல்றது என்ன தப்புன்னு கேக்குறாரு.
ஏன்டா ஏய் உன்னை பழக்கருப்பையான்னு சொல்றதுக்கு பத்தி கோவிந்தசாமி சொன்னா ஒத்துக்கிறியா?
ம்.
பழக்கருப்பையான்னு சொன்னா கோவிந்தசாமியும் பழக்கருப்பையும் ஒண்ணுதான் நான் சொல்றேன், ஒத்துக்குங்களேன்.
இது எப்படிங்க ஒன்னாகும்?
நான் சொல்றேன் ஒத்துக்க, ரெண்டும் ஒத்துக்குங்களேன். கோவிந்தசாமின்னு நான் உங்களை பேர் வச்சிருக்கிறேன், ரெண்டும் ஒண்ணு தாங்கன்னு நான் சொல்றேன். சொல் இலக்கணம் மொழி இலக்கணம் ஏதோ ஒரு பேரை வச்சு நான் உருட்டி ரெண்டும் ஒண்ணுதான், நீங்க ஒத்துக்கணும். உங்க பேர் கோவிந்தசாமி தான், பழக்கருப்பையா கிடையாது. நீங்க பிரிச்சுலாம் பேசக்கூடாது, ரெண்டும் ஒண்ணுதான், ஒத்துக்குங்களேன். எந்த ஏதாவது தலையில இருக்கிறவங்க யாராவது பேசுவாங்களா உனக்கு? திராவிடம் ஒண்ணு தமிழ் ஒண்ணு எப்படி பேச முடியும்? எனக்கு என் பேர் இருக்கும்போது நீ ஏன் இன்னொரு பேரை கொண்டு வந்து எனக்கு நுழைக்கிற? என் பேர் என் பேராவே இருந்துட்டு போட்டுமே, புரியுது இல்ல?
புரியுது.
தமிழ் தமிழா இருந்துட்டு அதுக்கு ஏன் திராவிடம்? இல்லைங்க, நீங்க இப்படியும் சொல்லலாங்க. மனைவியை மனைவின்னு தான் சொல்லணும், நீ ஏன் வப்பாட்டின்னு சொல்றேன்னு நான் கேள்வி கேட்கறேன். உனக்கு கோவம் வருதா? வரும், வரணும்.
நான் வெளிப்படையாக நான் சொல்றேன் உங்ககிட்ட, நான் ஒன்றும் வேகமாக பேசுறேன்னு.
ரொம்ப கடுமையா பேசுறீங்க.
நான் இப்படிதான் வைக்கணும்னு சொல்லிங்கிறேன், நீ இல்லைங்க அப்படி சொல்லி இப்படியும் கூப்பிட்டுக்கலாங்க, மனைவியை வந்து இப்படி பேர்லயும் நீங்க கூப்பிட்டுக்கலாங்க. அந்த அரசியல் தானே நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஏன்னா தமிழ் தான் எல்லா மொழிகளையும் பெத்து போட்டுச்சு.
தமிழை தமிழ்னு சொல்லன்றாங்க. உனக்கு ஏன் நீ திராவிடத்தை கொண்டு வர? திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. இல்லாத திராவிட தேசியம் இங்க ஆண்டு கொண்டு இருக்கிறது நான் சொல்லல, தோழர் திருமாவளவன் சொல்லிட்டு இருந்தார் கடந்த காலங்கள், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி. இல்லாத திராவிட தேசியம் தமிழ் தேசியத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. கரெக்டா? இப்ப அவர் மாறிட்டாரு, சொன்ன விடையும் அப்படியே இருக்குது. இந்த திராவிடம்னா என்னன்னா கேட்டு பார்த்தா 1880 அந்த காலகட்டம் 86ல தான் மொத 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 வெள்ளைக்காரன் வந்து ஆய்வு பண்ணும்போது தான் திராவிடன்ற வார்த்தையை கண்டுபிடிக்கிறான். அதுதான் அப்ப தொடங்குது. அப்ப அதுக்கு முன்னாடி ஆண்டாண்டு காலமா இருந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இருக்குல்ல, தமிழன் தான் இருந்தான். நான் வந்து இல்லை இல்லை, இது புரோட்டோ லாங்குவேஜ், ஒரு மூல மொழி திராவிடம் எங்க இருக்குது?
புரோட்டோ திராவிடியன்.
எல்லா மொழிக்குமான வேர் சொல் இருக்குது, திராவிடம்னு ஒண்ணு கூட காட்டாங்க. அதுதான் இது. சரி, எங்கப்பா இது? புரியுதுல உங்களுக்கு? இது இப்படியே பேசி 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 ஏமாத்திக்கிட்டு மக்களை, அதுக்கு இந்த மாதிரி பழ கருப்பாயர்கள் கோவிந்தசாமிகள், இனிமே அவர் கோவிந்தசாமின்னே சொல்லலாம்.
ம். இனிமே அவர் கோவிந்தசாமியா?
அவர் பழ கருப்பையான்றது கோவிந்தசாமின்றது ஒண்ணுதான்.
அது ஒரு வெள்ளைக்காரர் கண்டுபிடிச்ச ஆய்வு.
தமிழ் தேசியனாலும் திராவிட தேசியனாலும் அது எங்க இருக்குது பிரிவினை? ரெண்டும் ஒண்ணு தானே அவர் பாணியில.
ம்.
அப்ப கோவிந்தசாமி பழக்கருப்பையா ஒண்ணுதான், எங்க இருக்கு பிரிவினை? அவர் கோவிந்தசாமி ஐயானே சொல்லிடலாம் இனிமே.
அது அது என்ன சொல்றாருன்னா, பீகாரியும் ஒரு கர்நாடகாக்காரனும் ஒண்ணுடா, தண்ணி குடுக்குறான் குடுக்காம போறான், சண்டை போடுறோம் போடல, ஆனா எல்லாம் தமிழ் தாய் பெத்து போட்ட பிள்ளைகள் தானே நம்ம இந்த திராவிட மொழிகள், நம்ம அதனால தானே சொல்றோம்.
சரி, நீ வந்து உன் அண்ணன் தம்பிக்குள்ளார பெத்துப்பட்ட பிள்ளைன்னு சொத்தை விட்டு கொடுத்துட்டு போறியா?
ம்.
சும்மா சொல்ல, ஒரே ரத்தம் ஒரே குடும்பம், அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒன்னா தான் இருக்கிறீங்க, சொத்தை பிரிச்சுக்கிறீங்க. ஆனா மூத்தவன் எப்பா எல்லாமே என் கூட அண்ணன் தம்பியா தான் பிறந்துட்டு எடுத்துட்டு போங்கன்னு இது வரைக்கும் எங்கேயாவது நடந்திருக்குதா? அதே பழக்கருப்பையா விட்டுருக்கிறாரு ஐயா, விட்டுருக்கிறார். நம்ம அவர் மதிப்புக்குரியவர், நல்ல மனுஷன், ஏதோ புத்தி கிட்டு போய் இப்படி பேசுங்கிறாரு, இருக்கட்டும். நான் வந்தேன் இது வரைக்கும் அவர் பேசுனதே இல்லை, பேசக்கூடாதுன்னு இருக்கிறேன். நீங்க திரும்ப திரும்ப இந்த வார்த்தை கேட்டோடனே அவர் கேட்கிறாரு, தமிழ் தேசியனா எங்க இருக்குது, திராவிட தேசியம் எல்லாம் ஒன்னா இருக்குது, இந்திய நீங்களும் எல்லாம் ஒண்ணு தானே, ஒரே எல்லாம் ஒன்னா இந்தியாவுக்குள்ள தானே இருக்குன்னு பேச, ஏன் இந்திய எதிர்ப்புன்றதை மட்டும் அதை எடுத்துக்கிட்டு பேசுறீங்க?
அதான் அவங்க வேற, ஏன் பட் இவங்க எல்லாம் ஒண்ணுதான்.
எப்படி இவங்கெல்லாம் ஒண்ணுதான்? நீங்க காங்கிரஸ்ல தானே ஏற்கனவே இருந்தீங்க, நீங்க திரிச்சது நீங்க தானே, அப்புறமா எதிர்க்கிற இடத்து கட்சிக்கு நீங்க தானே வந்தீங்க. அப்ப ஏன் அவ்வளவு முரண்பாடு வாங்கிட்டு இருக்குது? ஆக நீங்க அதாவது இப்படியான கலைச்செடிகள், இப்படியான சில பிறவிகள் நம்ம கூட இருக்கிறதால தான் இந்த இனம் ஒன்றும் எழுந்துக்காம இருக்குது. இப்படியானவர்கள் வந்து தலைமை இடத்துக்கு வந்து இவங்க பேசுறத 10 பேர் கேட்கிற இடத்துக்கு வந்திருக்குதுல, அதுதான் சாபக்கேடு தமிழ் இனத்துக்கு. நீ என்ன வேணாலும் அரசியல் பண்ணிட்டு போ, ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்றதில்ல, அது எப்படி ரெண்டும் ஒண்ணுன்ற நான்.
இவ்வளவு விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அவர் எங்கேயாவது பேசட்டும். அவருக்கு எடுத்து என்ன, அவர் நீ பேசுறது முழுக்க ஒரு கைத்தட்டல் வாங்கணும், அதுக்காக பேச வேண்டியது. எந்த இடத்துல எதை பேசினா கைத்தட்டுவான். திமுக மேடைக்கு போயிட்டுன்னா அங்க வந்துட்டு கேட்டால் கலைஞரை விட இவங்க யாரும் கீழ்ச்சது இல்லை, நாளா கீழ்ச்சி போட்டது கலைஞர் தான் பேசி அங்கே கைத்தட்டு வாங்குவேன். இந்த பக்கம் கதை சட்டை இடத்துக்கு போயிட்டுனாக்கா காமராஜரை விட இந்த மனிதன் இந்த மண்ணில் யாருன்னா ஒருத்தனை விட்டு அப்படி பேசி அங்கே வந்து அவர் உண்மையிலே காமராஜர் வந்து கீழ்ச்சவர் தான் அந்த மனிதர். அவர் அளவுக்கு இன்னும் யாரும் கருணாநிதியை சாகிற வரைக்கும் நான் காமராஜர் ஆட்சியை கொடுப்பேன்னு தான் சொல்லிட்டு போனார் வழி கருணாநிதி ஆட்சி கொடுப்பேன்னு ஒரு காலமும் சொல்லலை மக்கள்கிட்ட.
அவர் மறைவுக்கு பிறகு இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இவங்களும் நான் எங்க அப்பா கருணாநிதி ஆட்சி கொடுக்கணும் ஏன்னா எப்படின்னு மக்களுக்கு தெரியும் உங்க ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு. காமராஜர் அப்படி ஒரு மா மனிதன் இருந்துட்டு போனார். அவரை மாதிரி ஒரு புரட்சியாளர்லாம் எது கேட்டாக்கா காமராஜர் பெரியார்கிட்ட வந்து கேட்டாரு. இப்போ ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் அண்ணல் அம்பேத்கரே வந்து பெரியார்கிட்ட வந்து ஐயா அந்த இடஒதுக்கீடு பத்தி நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும், எனக்கு ஒன்றும் தெரியாது. உலக மாமேதை, மாபெரும் அறிவு ஜீவி, உலக தத்துவங்களை எல்லாம் அந்த அவர்கிட்ட இருக்கிற அந்த நூல் நிலையத்தை பத்தி மட்டுமே கேட்டால் அவங்களுக்கு லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில அந்த நூல் நிலையத்துல உலக புகழ்பெற்ற நூல் நிலையத்துல இரண்டே இரண்டு புகைப்படங்கள் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒன்னு அண்ணல் அம்பேத்கர், ஒன்று வந்து மார்க்ஸ். இந்த ரெண்டு பேரும் தான் அந்த இடத்துல முழுதுமாக படிச்சு முடிச்சவங்க புத்தகத்துல. உலக சித்தாந்த நூல்கள் எல்லாம் அங்க இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு மேதையை வந்து இடஒதுக்கீடு பத்தி இவரு வந்து கொடுக்குறாரு அறிவுரை. ஒரு திமுக ஒருத்தர் சொல்லிக்கிறாரு. இதை விட அண்ணல் அம்பேத்கரை வேற யாருன்னா கொச்சப்படுத்த முடியுமா?
கேவலப்படுத்திட்டாங்க.
அப்புறம் வந்து அமித்ஷா கொச்சப்படுத்திக்கிட்டாருன்னு மட்டும் ஏறிட்டு குறுக்கு மறுக்கா உழுந்து போராட்டம் பண்ணக்கூடிய இந்த திமுக கோஷ்டிகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணணுமா இல்லையா? இந்த மாதிரி நிறைய விதவிதமா பேசி உருட்டக்கூடிய ஆட்கள் இங்க இருக்கிற வரைக்கும் இவரை போன்றவர்கள் வந்து வார்த்தை வியாபாரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. கோவிந்தசாமி ஐயா மாதிரி. இல்ல தம்பியா, இல்ல நான் விடவே மாட்டேன்.
அந்த பேரு விடவே மாட்டீங்களா?
அவர் பழ கருப்பையானாலும் கோவிந்தசாமி ஒண்ணுதான் நான் சொல்ல வரேன்.
சரிங்க. இறுதியாக அவர் சொன்ன அந்த பஞ்ச் டைலாக்கு உங்ககிட்ட பதில் கேட்டுறேன். தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. ஆனா இப்பயே அறிவிச்சிட்டாரு, குளோஸ், நாம் தமிழர் குளோஸ். சொல்லுங்க.
குளோஸ் என்று எந்த ஒரு கட்சியை வந்து வீழ்த்துறது போறது இவர்களை போன்ற அரிப்பு எடுத்தவர்களால கிடையாது. மக்கள் முடிவு பண்ணணும். மக்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கணும். இவ்வளோ அயோக்கியத்தனம் செய்த நீங்க வந்து வாழ்ந்துட முடியும். இதுல வந்து எதுவுமே செய்யாத மக்களை திரட்டி போராடிட்டு இருக்கிறவங்க வாழ முடியுது. குளோஸ்னா எப்படி எடுத்துக்க முடியும் சொல்லு? இது வரைக்கும் இல்லாம நான் வந்து இது என்னன்னா திரைப்படத்துறையில விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு மோதலை ஏற்படுத்தி விட்டா நல்லா இருக்கும், நம்மளை கண்டுக்காங்க.
ம் ம்
அவன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான், நம்ம பாட்டுன்னு போய் திருடிட்டு எடுத்து போயிடலாம்ல.
நல்லா இருக்குல்ல?
இந்த ஒரு யுத்தி இங்க ஓடிக்கிட்டு இருக்குது. இங்க மோதிக்கிட்டு இருந்தாங்க இந்த ரெண்டு பேரும். இப்ப அவங்க எல்லாம் ஒரு கும்பல் கைத்தட்டுதா, இங்க பேசும்போது அங்க ஒரு கும்பல் கைத்தட்டுமா, இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிறப்ப திராவிட கமுக்கமா வந்துட்டு உருட்டிட்டு போயிடும் அந்த பக்கம்.
ஆமா, இது உண்மை. விஜய் அவர்களை கடுமையா சீமான் அண்ணன் விமர்சிச்சா இங்க இருக்கிறவங்க இப்ப கை தட்டுறாங்க. இப்ப வந்து சீமான் அண்ணன் வந்து அவங்க மேடையில் விமர்சிக்கும் போது தவெக தோழர்கள் கை தட்டுறாங்க.
அதாவது என்னன்னா இந்த பக்கம் பேச வச்சுட்டு எப்பயுமே ரெண்டு சாதியை சண்டை மூட்டை விட்டுட்டு இது குளிர் காஞ்சிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டுட்டு திராவிட கமுக்குமா அந்த பக்கம் போயிட்டே இருக்கும்.
ரெண்டு
இது முழுக்க முழுக்க அது 23ஆம் புலிகேசி படம் பாத்தீங்களா?
நாகப்பதனியா நாகப்பதனியான்னு ஜாதி சண்டை போடுவாங்களே, அதுவா?
இல்ல, அதுதான் வந்து நாடு நல்லா இருக்கக்கூடாது. அப்போ ஒரு பெரிய மைதானத்தை திறந்து விடு, சாதி சண்டையை மூட்டி கிரவுண்டு, ஓப்பன் கிரவுண்ட்ல நீங்க சாதி சண்டை போட்டுக்குங்க.
பன்றி பதக்கம் கொடுப்பாங்க கடைசியில.
புரியல? சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இவன் இதுல இருந்து இருப்பான், நான் பெரியவனா நீ பெரியவனா, நீ ஆண்ட சாதியா நான் ஆண்ட சாதியா இப்படி போட்டுட்டே இருக்கிறப்ப அவன் கமுக்கமா உட்காந்து திராவிடம் இங்க 60,000 கோடி இங்க சுருட்டும், இங்க ஒரு 30,000 கோடி சுருட்டும், இங்க பல லட்சத்தை பதுக்கிட்டு போவோம். புரியுது இல்ல? சுத்தி சுத்தி சாராய ஃபேக்டரி இவங்க குடும்பத்தை இவங்க உறவினர் இவங்க வட்டத்துக்குள்ளே வந்துரும்.
அதுவும் அந்த படத்திலே வருது, இடையிடையே உங்களுக்கு ஓய்வு சலிப்பு ஏற்பட்டால் அக்கா மாலா கப்சியை வாங்கி பருகுங்கள் அப்படின்னு வருமே.
ஆமா, புரியுது இல்ல? அந்த மாதிரி இங்க மாதிரியான வேலை செய்துட்டு இருப்போம். இவனுங்க எல்லாம் சாதி பெருமை பேசி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். தமிழெல்லாம் நம்ம வந்து இங்க ஆண்டுகிட்டே இருக்கலாம். இதுதான் இங்க அந்த அரசியல் தான் போவோம். அதுக்கு பயன்படக்கூடிய நபர் தான் இவருன்னு நான் முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம் தம்பி.